ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வெந்தய களி தான் செய்யப்போகிறேன். வெந்தயம் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சோண்டு ஒரு 4 ஸ்பூன் அரிசி மாவு, அப்புறம் வெல்லம், கரும்பு சர்க்கரை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். வெந்தயத்தையும் அரிசி மாவையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வெந்தயத்தை அந்த வெல்லத்தை உருக்கிட்டு மண் இருக்கான்னு அரைச்சிக்கோங்க. அப்புறம் அரைச்ச வெந்தயமும் அரிசி மாவும் உள்ள ஒன்றா கலந்து ஊற்றி அப்படியே வச்சு கிண்ட வேண்டியதுதான். மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் இதில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்கவே இல்லை. வில்லேஜ்லலாம் எதுனாலும் எண்ணெய் சேர்க்காம தான் சாப்பிடுவாங்க, நல்லெண்ணெய் சேர்ப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மாலாம் அந்த மாதிரி எண்ணெய்லாம் சேர்க்க மாட்டாங்க, அப்படியே செஞ்சு கொடுப்பாங்க. நானும் அந்த மாதிரி இதில் எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கல, அப்படியே செஞ்சு இறக்கி வச்சுருக்கிறேன். குழந்தைங்களும் கொடுத்தேன், குழந்தைங்களும் சாப்பிட்டாங்க. நானுக்கெல்லாம் காலையில் வெறும் வயிற்றுலேயே சாப்பிடணும். நாங்களும் காலையிலே செஞ்சு வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்டாச்சு. இந்த வெயிலுக்கு தாங்கவே முடியல. எவ்வளோ தண்ணி குடித்தாலும் சூடு தணிய மாட்டேக்கு, இளநீ குடித்தாலும் தணிய மாட்டேக்கு. உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வருது, வாயெல்லாம் அப்படியே ட்ரையாகவே இருக்குது. அதான் சரி இது செஞ்சிருன்னு சொல்லி செஞ்சு சாப்பிட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. மூஞ்ச பாருங்கள், காலைல தூங்கி எழுந்திரிச்சி உட்காந்து சாப்பிட்டுட்ருக்குறேன்.